ஒரு ஏழு பேர் என்னன்னா ஒவ்வொரு அணியில இருந்தும் ஏழு ஏழு பேர் பேசுறாங்க. ஸோ அவங்க வந்து இதுல இருக்கிறபடி இப்போ நம்ம வந்து செட்டியார்களேங்கிற அணியிலிருந்து முதல்ல வந்து நம்ம அழைப்பது வந்து திருமணங்களை பேசி முடிக்க உதவி செய்வது செட்டியார்களே என்ற அணியிலிருந்து திரு எஸ் பி பழனியப்பன் பிராமதி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
தன்னம்பிக்கையும் தைரியமும் கூட்டுகிற தன்னம்பிக்கை வரிகளை கடந்த ஏழு ஆண்டிற்கு மேலாக வாட்ஸ்அப் மூலம் அனுப்பும் பிராமதி பழனியப்பனின் அன்பு கலந்த வணக்கங்கள். திருமணங்கள் பேசி முடிக்க உதவி செய்வது செட்டியார்களா ஆட்சிமார்களா என்ற தலைப்பிற்கு செல்வதற்கு முன்னால் மதுரை நகரத்தார் சங்க நிர்வாகிகள் சொன்னதை செய்வோம், அதற்கு மேலும் செய்வோம் என்ற அடிப்படையில் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் கரவொலி மூலம் பாராட்டை தெரியப்படுத்துகிறேன். முதலில் நகரத்தார் பெருமை பற்றி கண்ணதாசன் வரிகள். ஆன்ற தமிழர் அருங்குணத்திலே மிதந்து தோன்றும் திசையெங்கும் தொழில் புரிந்த கால முதல் ஈன்ற மனையரசு இல்லத்தால் பெற்ற பிள்ளை யாவும் மறந்து அயலகத்தே தமிழ் வளர்த்தோம், வண்ண கலை வளர்த்தோம், வரலாறே நாம் சமைத்தோம், என்ன தொலையாத எத்தனையோ கோயில்களை கண்ணில் இருத்தி கலையோடு காத்து வந்தோம். காசி நகரத்து கடவுளரை பேச வைத்தால் காவிரி பூம்பட்டினத்தார் கலை உணர்ச்சி தோன்ற வரும். மாசற்ற பொன்னும் மணிவைரம் ரத்தினமும் தூசென்று எண்ணி தூக்கி கொடுத்து வந்தோம். பண்டை தமிழ் மரபை பண்போடு காத்து வந்தோம். அண்டை நிலங்களில் நம் ஆண்டவனை ஊன்ற வைத்தோம். காசி விசாலாட்சி கவிமதுரை மீனாட்சி கட்டியுள்ள ஆடைகளும் கழுத்திலுள்ள பொன்னகையும் சுற்றியுள்ள மண்டபமும் தூக்கி வரும் வாகனமும் முற்றும் அழியாத ஒற்றை கோபுரத்தழகும் அண்ணாமலையில் அமர்ந்திருக்கும் பேரழகும் ஆக்கி கொடுத்தவர்கள் அமர்ந்திருந்து காத்தவர்கள் நாட்டுக்கோட்டை வளர்த்த நகரத்தார் அல்லாவோ. செட்டியார்களை பத்தி பேசும்போது செட்டியாரோட அருமை பெருமையை சொல்லியே ஆகணும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் பெரிது நகரத்தாராய் பிறப்பதே. அந்த காலத்துல இதான் இப்படி சொல்லுவாங்க, பத்து பிள்ளைய கொடுத்து ஒரு செட்டி பிள்ளைய வாங்கணும்பாங்க. நடக்க சொல்லி கொடுக்கும் போதே கொடுக்க சொல்லி கொடுத்தாங்களா. நடைபயின்ற காலத்தில் கொடை பயின்றவர்கள் நகரத்தார்கள். நகரத்தார்கள்னா மக்கள் மத்தியில நாணயம் மிக்கவர்கள், நாணயம் மிக்கவர்கள். நாட்டார்கள் மற்ற சமூகத்தர்களா கோவில் குடமுழுக்கா திருவிழாவா கூப்பிடு செட்டியாரை என்பார்கள். அந்த அளவுக்கு செட்டியார்கள் நகரத்தார்கள் மேல மிகுந்த நம்பிக்கை கொண்டவர்கள். சிவநெறியும் செந்தமிழும் நகரத்தாரின் இரு கண்கள். அதான் ஒரே வரியில சொல்லணும்னா செட்டி பிள்ளை கெட்டி பிள்ளை என்பார்கள். இப்போது எனக்கிட்ட தலைப்பான மொத்தம் நாலு பாயிண்ட் சொல்றேன். திருமணங்கள் நிச்சயிக்கப்படுவது அன்றெல்லாம் சொர்க்கத்தில், ஆனால் இன்றெல்லாம் ரொக்கத்தில் தான் என்று எழுதினார் புதுக்கவிஞன். அந்த வகையில் திருமணங்கள் பேசி முடிக்க ரொக்கத்தின் மூலம் உதவி செய்வது செட்டியார்களே. இதில் சில விதிவிலக்குகள் எல்லாவற்றிலும் ஒன்று.
கரெக்டு தான். ஆனால் அவங்களும் சம்பாதிக்கலைங்கிறாங்க, தொழில் தான் பண்ணுறாங்க, வேலைக்கும் போகிறாங்க ஆட்சிகளும்.
அடுத்த பாயிண்ட், ஆட்சிமார்கள் வந்து தோது ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. அதை புரிய சொல்லி ஏற்க வைப்பது செட்டியார்களை. ஒரு சின்ன உதாரணத்துக்கு ஒரு ஆட்சி அவங்க செட்டியார்கிட்ட, ஏங்க இங்க வாங்க, எங்க ஆட்சி மகன் வீட்டுல பத்து லட்சம் மூணு நகை வாங்குறாங்க, இத்தனைக்கும் எங்க ஆட்சி மகன் தொட்டா ஒட்டிக்கிற மைகருப்பு, அது விலையை இவ்வளவு வாங்கும் போது என் மகனுக்கு என்ன அழகு பத்த ராஜா, ஊர்ல வீடு இருக்கு, இருக்கிற இடத்துல வீடு, காரு எல்லாம் இருக்கு, அதனால நமக்கு சம்பந்தம் வேறு பார்ப்போம்னு தள்ளி போடுவத செட்டியார் சொல்லி இதெல்லாம் தள்ளி போடுறதில்ல, நல்ல சம்பந்தம் வர மாதிரி முடிச்சிடணும்னு எடுத்து சொல்றது செட்டியார். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் வந்து ஆட்சிமார்கள் வந்து பிடிவாதக்காரங்க. ஆட்சிமார்கள் வந்து கல்யாண தகவல் பேசும்போது நல்லது வரும் நல்லது வரும்னு தள்ளி போட்டுக்கிட்டே வருவாங்க. அதுக்கு செட்டியார் சொல்வாரு, எங்க இங்க வா, நம்ம பையனுக்கு செவ்வாய் ஜாதகம் வந்திருக்கிறது நல்லா பொருந்தி இருக்கு, நம்ம ஜோசியர் சொல்லிட்டாரு, இதனால ரொம்ப பிடிவாதம் பிடிக்காம நம்ம பையன் நல்லா சம்பாதிச்சிருவேன், அப்புறம் என்ன இதை விட்டுட்டா செவ்வாய் ஜாதகம் கிடைக்கிற பொண்ணு கிடைக்கிறது குதிரை கொம்புன்னு நம்ம மதுரை தங்க விழாவை சொல்லிட்டாங்க, அதனால ரொம்ப அடிச்சாட்டியம் பண்ணாம நல்லபடியா முடிச்சு விடு அப்படிம்பாங்க. அடுத்து நாலாவது பாயிண்ட், ஆட்சிக்கு பொதுவா தொழில் செய்கிற பையனுக்கு கல்யாணம் பண்றதை விரும்புறது இல்லை. ஐடி கை நிறைய சம்பளம் வாங்கினா தான் நல்ல மாப்பிள்ளைன்னு முத்திரை குத்தி வச்சுட்டாங்க. இதை செட்டியாரு அந்த காலத்துல நம்ம தொழில் செஞ்சுதான் பெரிய ஆளா வந்திருக்கோம், பெரிய பெரிய நிறுவனங்கள் உருவாக்குனதான் செட்டியார் இல்லை, அதனால இது நல்ல குடும்பம், நாற்பது ஐம்பது பேருக்கு சம்பளம் கொடுக்குற குடும்பம், நல்லா இருக்காங்கன்னு சொல்லி புரிய வச்சு செட்டியார்கள் புரிய வச்சு முடியறதுதான் அது முக்காவாசி. அப்புறம் வந்து இந்த கல்யாண வயசை பத்தி பேசும்போது எந்த வயதுல திருமணம் பண்ணலாம்னு ஒரு வரும்போது ஒரு கவிஞர் எழுதியிருக்காரு. பாட்டன் முட்டன் காலத்திலே பத்து வயதில் திருமணமாம், அம்மை எப்பன் காலத்திலே ஆண்டு ஆறு கூடியதாம், அடுத்து வந்த தலைமுறைக்கு இன்னும் ஆறு கூடியது, இருபத்தி இரண்டில் இயல்பாய் எல்லாம் அனுபவித்தார், இதற்கு அடுத்த தலைமுறையாய் இன்னும் ஆறை கூட்டி விட்டார், இருபத்தெட்டு ஆனவென்னும் ஏனோ பெற்றோர் தயங்குகின்றனர், ஆறு ஆறாய் கூட்டிவிட்டால் அறுபது விரைவில் வந்துவிடும், ஆறு ஆறாய் கூட்டிவிட்டால் அறுபது விரைவில் வந்துவிடும், சாந்தி செய்ய சங்கல்பம் பெற்றோர் இங்கே எடுப்பாரோ, பேறு பெற்ற பிள்ளைகளின் பெருமை தன்னை அணுகிறே, கட்டறுத்து போவதற்குள் கால்கட்டை போடுங்கள், ஒட்டி உறவாட உன்னதமாய் பேரன்மார் வேண்டுமென்றால் விட்டுக் கொடுப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்றோ, பெண் கிடைத்தால் போதும் என்பார், பெருந்துணை இருப்போம் என்பார், பெண்ணது கிடைத்து விட்டால் பிரளயம் செய்து வைப்பார், ஆட்சிமார் மனது வைத்தால் விட்டுக் கொடுத்து மனது வைத்தால் அத்தனையும் ஜெயமாகும், அனுசரித்தால் போதுமென்றோ அத்தனையும் வளமாகும். நன்றி.